ஏய் ஏத்தா வந்தது நீ யாருத்தா?
அடே கொஞ்சம் கொடுங்கடா.
தாத்தா
செக்ஸ் பேயா?
நீ கேட்கும் போது இருந்தா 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 இந்த குஞ்சு விட்டாங்க.
ஏய் உட்காரா
நான் உள்ள கட்டி வச்சு கொண்டு வந்த கோழி குஞ்ச
ஐயோ, அது புடிங்கிட்டு போயிடுச்சு சித்தப்பா.
அது என்கிட்ட ஓடி போச்சு இருக்கு.
ராய் தரட்டுமா?
நம்மளுக்கு குஞ்சு ஆசையே இல்லை தலைவா.
உட்கார தலவா. ஏத்தா வந்தது யாரோ?
நான் தான் நான் தான்
ஆ தாத்தா ஐயோ துர்கா துர்கா
ஏலே ரெண்டு பேத்துக்கு சம்பளம் கிடையாது தெரியுமா?
வேணாம் தலைவா, இதுக்கு மேலே சம்பளம் வேணும். அதை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறோம் தலைவா?
ஏய் என்ன செய்ய போறோமா?
சம்பளத்தை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறோம் தலைவா? சம்பளத்தை நீங்க வச்சுங்க தலைவா. வா துர்கா வா துர்கா
நான் நான் யாரு?
வாய் துர்காவா? துர்கா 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 துர்கா
துர்கா
துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா
துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா.
துர்கா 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 துர்கா.
என்னடா பாம்பேல இப்படி தாண்டா பாடும்.
ரொம்ப வலிக்குது, மெதுவா செய்வா.
அவங்களால போய் இளவட்ட போய் அடிச்சு விரட்டி விடுறாங்க நம்மளை. அவ்வளவுதான், அவங்களால அங்க உட்காரு
ஏத்தா உன் பேர் என்ன?
நான் தான் செத்து போனா மருதமணி பொண்டாட்டி முடியாமா.
ஐயா எனக்கு நீ முந்நூறுவா தரணுமே.
மாட்டிக்கிட்டானே கோடாங்கி. அவன் பாக்கியே சொல்லிட்டு போனதை கொடுக்காம இருந்தானே, நீ தானா? அவன்கிட்ட வந்தது வந்துட்டா அவன்கிட்ட அந்த புடுக்க பறுக்காம விட்டுறாத.
என்னத்த?
குடுக்க கொடுத்த காசு கொடுக்கல இல்ல, உன்னை கடன் சொல்லிட்டு போனேன் இல்ல, இப்ப அந்த உடுக்க பறி
அம்மா அம்மா பாட சொல்லுங்க.
பாடியா. ஏ கோடாங்க
நீ மாண்டவளா இல்ல மறைஞ்சவளா?
மறைஞ்சவள மாண்டவள மறைஞ்சவள மாண்டவள மறைஞ்சவள மாண்டவள மாண்டவள.
மாண்டவளா மறைஞ்சவளா? மாண்டவளா மறைஞ்சவளா? மாண்டவளா மறைஞ்சவளா? தம்பி நீங்க போய் பொன்னமரால ரூம் போட்டு படுங்க. நாளைக்கு கூகுளில் அனுப்பி விட்றேன். என்ன என்ன நினச்சி செக்யூரிட்டி மாதிரி
பெரியப்பா
இவன் வேற எரிஞ்சே மாதிரி. ஆத்தா மண்டி போடு.
மண்டி வாடையா கோடாய்க்கு மண்டி வாடாத்த முடிக்க போருங்க.
மண்டி போட
ஏப்பா இது யாருன்னு கேட்டு சொல்லு.
யாருன்னு தெரியாதா? யாருப்பா கோடாங்கி கேளுங்க சொல்லுங்க.
ஏத்தா நீ எப்ப மாண்ட?
நானா?
ம்
வந்தோன்ன மோண்டது, அதுக்கு முன்னாடி வெளியே போகவே முடியல.
அது வேணா உண்மைதான்.
மாண்டதுடா மட்டும் போல.
மாண்டதை நான் கூட மோண்டதை கக்கரைக்கலாம் கூட இடமே இல்லை
உனக்கு என்னத்தா வேணும்?
எனக்கு எனக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் வேணும்.
அந்த பிள்ளை.
என்னோட அனுப்பி வச்சிருங்க.
அனுப்பிச்சு வச்சுறேன்.
ஆ
ஆமாம் ஒரு பாஞ்சு ஐயாயிரம் மட்டும் கட்டிட்டு போ.
ஐயா கோடாங்க
இல்லை நான் என்ன வெளிநாட்டுக்கு ஆளா ஏத்துறேன்?
கோடாங்க, ஆனா சொன்ன வாக்கு மாறக்கூடாதுன்னு மட்டும் சொல்லியிருக்கேன்.
ஆ
அனுப்பி வச்சிருக்க நான்
பெரியப்பா நானும் அப்படிதான்.
போடா அதெல்லாம் நீ வீட்டில் இருந்துக்க, நான் மட்டும் அதான்.
அடுத்த வாரம் நானு.
ஏய் அது மூஞ்சி போத அடைச்சு போடுவேன்.
அகர வராரா?
நீ
எப்பா வர்ற வெள்ளி போய் அடுத்த வெள்ளி இந்த பிள்ளைய சோழியை முடிச்சிடறேன்.
அகரம்.
போடாங்க, என்ன போடாங்க? ஏய்
அடுத்து ஒரு பிள்ளைய கூட்டு வாங்கடா.
ஆஹா
ஏய் கோடாங்க, கொஞ்ச நேரம்.
ஏன்
ஏய் ஏய் கூடாது, இது கொஞ்சம் நல்லா இருக்கு கூடாது.
அப்படியா ஏத்தா உனக்கு என்னென்ன வேணுமோ?
என்னைக்கோ ஒரு நாளைக்கு இப்படி பிள்ளைய பார்க்குறாப்புல இருக்கக்கூடாது.
கட்டுனேன் கட்டுனேன் கொட்ட பொண்ணு அதை கட்டிக்காக்க இங்கு காவல் இல்ல.
ஏ சுத்துன சுத்துன பூமி ஒண்ணு அதை சுத்தமா முந்தத்தை பார்க்கவில்லை.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா.
நான் வாழும் வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா? சந்தனா காட்டுக்கும் சங்கடமே நம்மா சக்கம்மா சத்திய நீ கோடம்மா. கட்டுன
கட்டுனேன் கட்டுனேன் கொட்ட பொண்ணு கட்டிக்காக்க இங்கு காவல் இல்ல.
ஏ சுத்துன சுத்துன பூமி எல்லாம் எங்க சுத்தமா புந்தத்தை பார்க்கவில்லை.
எப்பா நாட்டுல தலைமுடி நக்குனவே ஒரு ஆள் இவன் தான்.
ஐயோ, தலைமுடி அடிக்கிறதே இவ்வளவு சுகமா இருக்கே. ஏ ராக்காய்,
சாமி சாமி உட்காருங்க சாமி.
ஏய் உனக்கு என்னன்னு எனக்கு தெரியாதா? உனக்கு போறாம தானே நம்ம சம்பளம் கொடுத்து அவன் பொம்பளை கட்டி பிடிச்சி தெரியா நம்ம புடுக்கடிச்சுக்கிட்டே விடுறவே.
ஏ இல்ல,
ஐயா ரொம்ப விடு விடாது எச்சிய, ரொம்ப ரொம்ப இது விடுறீங்க. கொடுங்க, நான் கூட கொஞ்ச நேரம் உடுக்கடிக்கிறேன், நீங்க கூட
பெரியப்பா நான் அடிக்கிறேன் பெரியப்பா.
இதை புடுக்கடிக்கிறியா?
நல்லா அடி.
என்ன வேணும் ஒன்க்கு ஒன்க்கு
என்ன வேணும்? கடலை என்ன வேணும்?
நான் கேட்டுக்கிறேன் பேசாம. என்ன வேணும் உனக்கு? எது வேணும்?
எது வேணும்?
என்ன உள்ள உனக்கு வேணும் ராஜாத்தி?
ஆமா
நீ எப்பவும் கெட்டிக்காரிடி. கையை காட்டுனா நிப்பாட்டிருங்க. இங்க பாரு, ரெண்டு பேரும் செங்காரத்துக்கு இருக்காங்க. நீனு உட்கார்ற வாடா.
மண்டி போடுறா நீ தாத்தா.
ஓடாங்கொத்தா.
சரிப்பா, நன்றி வணக்கம்.
தம்பி நீ அவனை பாத்துக்க, நான்
எப்பா என்ன வேணும்ப்பா அதுக்கு?
அதான் என்ன வேணும்ன்ற கேள். கோட்டுரா? கோட்டுருக்கே ஒரு அப்பன்னா பரவாயில்லையா, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
கோட்டுக்கே வருவியா? அது இல்லடா, அது கோட்டு கேட்குது.
இல்ல கோட்டுருக்கு வெளியே போரு. கோட்டுரு குடியார பையா இருக்கு.
கோட்டு உனக்கு நானும் வாங்கி தரேன்.
கோட்டு
வாங்கி தரேன்.
கமான் ஒரு படி.
ஆமா கோட்டு உனக்கு உனக்கு வாங்கி தரேன், நீ வாங்கி தரேன். போடு.
இவனுக்கு தாளக்காரன் பேய் குடிச்சிருக்கான்டா.
தண்ணி இறைக்கிறாங்க.
அதேன்டா
அப்பா என்னப்பா அந்த பேயை கூட்டு போ, அந்த இன்னொரு பேய் அடங்காத பேய் இருக்குல்ல, அந்த பேயை கூட்டம்.
ஆ கூட கூட. ஆமா ஆமா ஆமா.
சாணம்டா அதெல்லாம்.
ஆ ரெண்டு பாப்பா பாப்பா.
இதை கூட்டு போ.
எப்பா
அப்பா அப்பா அந்த பேய் கொஞ்சம் உக்கிரமா வருதுடா மருதமணி, எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுறா. ஏன்னா மொழியே சரியில்லை.
சாமி தாளக்கார வச்சு பொழசுக்க சொல்லு.
அடடே டேய் டேய் வாடா. ஏ ப்ரோ வாங்க ப்ரோ. அவ கொடூரமா தெரியுதுடா மூஞ்சி இஞ்சிலாம். வாடா பாலமுருகா. அந்த பையன் லாக் பண்ணு. அரஸ்வதி காட்டுக்குள்ளே
ஆமாய் அரஸ்வதி காட்டுக்குள்ள
அன்னை முனிவன் தொடர்ந்தான். அன்னே முனி அன்னே முனி
ஏ அண்ணே முனி
ஏ விண்தோடந்தான். கூப்பிட்ட குரலுக்கு வாராசா என் மருதமணி இத்தோடமே தொலைஞ்சாத்தா.
அரச மருதமணி ஆமாய்
போற குத்துறேன் குத்துற முண்டு குத்தா மத்தான் போறீங்களே ராசாவே ஏ ராசாவே.
ஏ ராசாவே அடி
ஏ ஏ போய் காப்பாத்தியா. டேய் பாலமுருகா காப்பாத்துறா. உலக்க சாயிரம்டா ஐயா. ஏ உண்மையிலே கழுத்துல போட்டு இருக்கிறாடா, காப்பாத்துங்கடா கேமரா. ஏய் உண்மையிலே கழுத்தை போட்டு கொள்றாடா, பழைய லவ்வா இருக்கும் போல. ஏ அவனை கொண்டு வராதேடி. ஏய் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
ஏ பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி
ஏ வாச வச்ச ராசாத்தி
பாராளே தெருக்குள்ள தெருக்குள்ள அவ வந்தாளே ஊருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
ஏ பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி
ஏ வாச வச்ச ராசாத்தி.
கொண்ட நல்ல குலுங்குதடி கொண்ட பூவோ வாடா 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 ஏ வாடா வாடா கொண்ட நல்ல குலுங்குதடி.
போடு கொண்டே கொண்டே வாடா வாடா ஏ கொண்ட பூவு வாடுதடி போடு இந்த போடு இந்த
Come on boys.
ஏ கொண்ட நல்ல ஏ கொண்ட நல்ல குலுங்குதடி குலுங்குதடி.
ஐயா உள்ள லாடம் வச்சிருக்காயா லாடம். ஏ ஏப்பா நீ என்ன சரக்கு ரிங்கு மாஸ்டரா? ஆ
ஏய் கோடாங்கி பாரு.
இந்த மசுரை பார்த்தாத்தே எனக்கு எரிச்ச மதுரா வரும்.
பாரு, மசலை பார்க்காம.
ஏய் நீ பாடியா? ஏய்
நீ ஏன் மசலை ஏன் பாக்குற?
இவ தாண்டா ஒரிஜினல் பேய்.
மசலை பார்க்காதே.
சேர்த்தா சேர்த்தா ஆத்தா ஆத்தா.
பாரு.
பாடு. ஏய் பாடு. ஏய்
ஏது மெட்ராஸ் பாசாடா பாடு பாடுன்றாங்கடா.
ஏய் பாட சொல்லு.
ஏய் பாடியா? ஏய் பாடு.
சின்ன சின்ன மதுரை வச்சு இந்த புள்ள சின்ன வாடி உள்ள
ஏ இந்த புல்லு ஏ சின்ன வாடி புல்லு இந்த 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 சின்ன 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 மசுரை வச்சு ஏ இந்த புல்லு இந்த புள்ள வாடி புல்லு.
என்னடா தொப்புல என்னடா அப்படி இருக்கு?
போடாங்க. அந்த பிள்ளை ஏறினது ஏறிச்சு, பின்னாடி ஏறினதுக்கு முன்னுக்கு ஏறிந்தா அன்னைக்கு ஐயோ அல்ல.
ஆ ஏப்பா நீ எங்கிட்டு போப்பா, அது வருதுடா பேய் புட்றா.
அடா எச்சி குடிக்கிறிய ஓடாங்கி.
வசல குடிக்கிற ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சா.
இந்த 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 இந்த
இந்தா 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 கோமாளி ஒரு பாடி.
ராசா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வந்து.
உண்மையிலேயே இவன் ஏதோ பண்ணிட்டான் போல. இவன் உண்மையிலேயே ரவுடி முட்டடா. பாலு என்னடா
இல்லை மாமா, பேய் வந்துருக்கு. இந்த வாங்க ஒருத்தன் போயிட்டேன்.
மருதமணி வாப்பா, அடுத்து அவன் முடிமாட்.
ஏடா வெண்ண வாங்கடா.
ஏ ஐயோ அப்பா, ஏ உண்மையிலே இவதான்டா பேய், வாங்கடா. ஏ கட்டிக்காவா ஒட்டிக்காவா கட்டிக்கவா ஒட்டிக்கவா கவா
ஏ ஜும் ஜும் சக் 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 ஜும் சக் ஆ ஏய் ஜும் ஜும் சக் சக் சக்.
இந்த பள்ளம் மிசமுடு புது அல்பம். அடே அடே ரெண்டு பேரும் போய் நாண்டுக்கு சாங்கடா. அரை கிலோ கறியோட இருக்கா, அவளை பிடிச்சி பாட்ட முடியலையா?
கட்டிக்கவா.
ஓட்டிக்காவா ஒட்டிக்கவா கவா கவா.
ம்
இப்பொழுது நெல்ல வைக்க இயந்திரத்தில் தலைவிடப்படுகிறது.
அடாடாடாடா, மகாலி கோயில்ல இருந்து சாம்பிராணியே வந்துருச்சுடா. அடாடா, ஆ ஆ ஆ ஆ ஆ மிதிச்சு விடு அந்த கல்ல.
பாட சொல்லு.
ஏன் பாடுறா
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
எம்மா எம்மா
அஜா அஜா ஹமா. என்ன இவங்க விழுந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க? இவங்க யாரா அவங்க?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
அதுக்கு சொல்லி சொல்லி பார்க்கலாமா?
மனச சுத்த வச்சு பார்க்கலாமா?
பள்ளிக்கூடம் போகலாம்,
ஏ சொன்ன பாடம் மைனாவே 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 வா பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போகலாமா? ஏ புத்தகத்தை
ஏ
ஏ அடி பிச்சுட்டானப்பா, வேற நீக்குற மாதிரி இருக்கேன். அண்ணே காப்பாத்தினே அவனை. அண்ணே அவனை மசில பிடிச்சி இங்க இழுத்து ஒரு அரை வரேன் அந்த குஞ்சுதா கோழி முண்டைய. நான் ஜாமி இல்லைப்பா, நான் இருக்கா இது ரெக்கார்டிங்கில் இருக்கேன். மசுர நல்ல புடிச்சுட்டாளா இவ புடிச்சுட்டாளா,
மசுர நல்ல புடிச்சிட்டாளா இவ புடிச்சிட்டாளா, ஏ மசுர நல்ல புடிச்சிட்டாளா புடிச்சிட்டாளா இவ புடிச்சிட்டாளா.
ஏ மசுர நல்ல அடி வாடி அடி வாடி எங்கப்பா கிழங்கு எங்க அக்கா வந்தா.
ஏ அக்கா பெத்த மக்கா தொட்டே வாடாத வாய துறந்து.
ஏ இந்த இந்த எலும்பு மண்டை நல்லா பிடிக்கிறான்டா.
போதும் போதும் என் பிள்ளை உயிரை கட்டாத சாமி, உனக்கு கொடுக்காத கருங்கடா கூட தர்றேன்.
நீ கைய விடுற வாசலே.
கருப்பற கோழி குஞ்சு.
இந்த மசுரை பார்த்தா அரையர் போலதான் இருக்கும்.
ஏ கொடாங்க
அக்கா அக்கா வாக்கா வாக்கா.
ஆத்தா ஆத்தா கொடாங்கி.
தம்பி உள்ள கொண்டு இரும்பு செயில கட்டி வச்சுட்டு வாங்கடா.
ஏய் பாடியா, ஏய் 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 இன்னொரு பாடு பாடு.
கரலாயிருச்சு கராணியா அத்தா போத்தா போத்தா தூக்கிட்டு போங்கடா, தூக்கிட்டு போய் எரிச்சிருங்க.
ஏய்
ஏ காலை புடுறா பாலு, காலை புடி. ஏய் நீ நீ ரெண்டு கையை புண்ணே. ஏ அடி சொல்லிட்டு விழுந்துச்சாலே அவனை தூக்கி கொண்டு அவனை எறினே முத. அது அதே உப்பு கண்டை போட்டு வைக்க இந்த வாரேன்.
சாமி இறக்கடா பொழைக்கடா.
ஏலே ஏலே இவ பொம்பளையா குட்டிய ரொட்டியா?
டக்க டக்கா.
ஐயா தூக்கிட்டு போயா.
என்ன என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க இப்ப நீங்க?
அரும்பாயி முட்டாயி பூவாயி பூ போல பொன்னான பூவாயி அரும்பாயி முட்டாயி
ஆகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி கொடுத்தவான கையில ஏந்தி.
போல பொன்னான. மைக்கு நிமித்து உள்ள போ. பாலு இது என்னடா இது ஏத்துறா.
இந்தா. ஆ இதை டைட் வை, இதை டைட் வைங்கடா. டேய் அப்படி ரெடி ரெடியா ப்ரோ? வருது ரெடியா? Hello hello. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
எம்கேஆர் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு எங்க.
ஆமா பிரபாகரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆமா
ஆமா பிரபாகரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
போடு.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா.
வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா.
வீரமுள்ள விளையாட்டையா ஜல்லிக்கட்டு காளை ஐயா. அத்திமர பாரு இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா
அந்த அத்தி மர பாரு இன்னும் பேசுதிவர் பேரு.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆனா தமிழுக்கு குரல் கொடுத்த பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பிரபாகர பேரு
தமிழுடைய வீரம் ஐயா உலக நாடுகள் எல்லாம்,
தமிழனுடைய வீரம் ஐயா உலக நாடுகள் எல்லாம்.
தமிழனுடைய வீரம் ஐயா உலக நாடு ஊரா பயங்காட்டின வீரே அது பிரபாகரன் பேரு. ஆமா பயங்காட்டின வீரே அது பிரபாகரன் பேரு.
காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே. காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
பிரபாகரன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழர்கள் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. அன்புக்குரிய கவுன்சிலர் சுதா ரவி அண்ணன் சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பு வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை.
நான்.